எத்த
என்னாச்சு, ஆள் இல்லையா வீட்டில்?
இல்லை, ஏதாச்சும் வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சே. அதான் நீயா கூப்பிட்டியா? நான் யாரோ கூப்பிட்ட மாதிரி இருக்கேன்னு தான் சத்தம் சரியா பிடிபடலை, பார்த்துட்டு வருவோமே அப்படின்னு தான் வந்தேன். வாயா தர, எப்படி இருக்க? உட்காரு.
ம், நான் நல்லா இருக்கேன் அத்தை. நீங்கள் எப்படி இருக்கீங்க? மாமா எங்க?
மாமா இப்போ தான் வெளியே போச்சு. சரி இரு, நான் காப்பி போட்டுட்டு வரேன். சுதா இரு.
ஐயோ அத்தை, காப்பிலாம் வேண்டாம், இப்போ தான் வீட்டிலேருந்து சாப்பிட்டு வரேன் கிளம்பி.
என்ன வெளியே எங்கேயும் போறீங்களா?
ஆமாம், வெளியே போகிறோம், அதான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு போயிடலான்னு தான் அப்படி வந்தோம்.
அப்படியா? என்னையா சொல்லு. நந்தினி எப்படி இருக்கா? இங்கே எப்போதும் காலேஜ் லீவ் விட்டா இங்கே தான் வருவா. இப்போ வரைய மடக்கலை. பவி இல்லைன்னு எனக்கு வர மடக்கலோ? அவளுக்கு இவன் கூட இருந்து பேசுறதுக்கே நேரம் காணாது. நீ எங்கேருந்து வருவா? சரி சரி, நல்லா இருக்கலாமா?
அவளுக்கு என்னத்த நல்லா இருக்கா?
சரிம்மா சொல்லு. என்ன மாமா பார்க்கணுமா? வர சொல்லட்டா ஃபோன் பண்ணி?
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லை அத்தை, வெளியே போயிருக்கல, வேலையாக தானே போயிருப்பாங்க, வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் சொல்கிறேன், அப்புறம் நான் மாமா கால் பண்ணி சொல்லிக்கிறேன்.
ம் சரியா.
ஏக்கா, என்ன சொல்லு?
நீ சொல்லாம்ல.
சொல்லுக்கு தான் நான் கூப்பிட்டுருக்கு, சொல்லு.
என்னையா? ஒன்றும் இல்லைத்தா, நந்தினி பரிச்சை கூட்டம் வந்தாமல, அவளுக்கு இப்போ ஏழை முடிய போகுது. அதான் வளகாப்பு போட்டு கூட்டிகிட்டு போனான்னு முடிவு பண்ணியிருக்கான். அதான் நாளை கழிச்சு வளகாப்புக்கு டேட்டு குறிச்சிருக்கு. அதான் சரி சொல்லிட்டு போகணுன்ட்டு வந்தோம். ஆமாம் சொன்ன பவி, நந்தினிக்கு வளகாப்பு வைப்பாவ அப்படின்ட்டு. தேதி குறிக்கலன்னு சொன்னான். தேதி நேற்று காலைல தான் போய் குடிச்சிட்டு வந்தோம். நாளை கழிச்சு நல்ல நாள் இருக்குது. அதான் மத்தியானம் தான் போடணும் வளகாப்புக்கு. நீங்கள் வந்துடுங்க, மாமாட்ட சொல்லிடுங்க. அது எல்லோரும் வரவளா? அம்மா வரல, சமயம் வச்சுட்டு வர முடியாதுல்ல பச்சை பிள்ளைலாம். மனோ பாலா பையன் முன்னேறி வருவான்னு நினைக்கிறேன்.
ஆமாம் அத்தை, அவங்க மணி நேரம் வாரேன்னு சொல்லியிருக்காங்க.
ஏன் மைனி வரலையா? சரிதான் மைனி சொல்கிறது. இருந்தாலும் குழந்தை உடம்பு பார்க்கணும், அங்கேயும் அழைக்கக்கூடாது தான். இருந்தாலும் இந்நேரம் பார்த்து இவளுக்கும் உலகா வச்சிருக்கல. இப்போ பார்த்து வச்சானா பின்னாடி அம்மா ஒம்பதுல தான் வைக்கணும்னு சொல்லியிருக்காவ. சரின்னு சொன்னாவ, குழந்தை பிறக்கட்டும்ட்டு. இப்போ சமயம் குழந்தையும் பிறந்துட்டலாம். இவளும் ஆசைப்படுதா நந்தினி? இவளும் வயிற்று பிள்ளைக்காரி ஆசைப்படுவாளாமா? மைனி வளையல் போடணும் இல்லையா?
அம்மா உங்களை போட சொல்லி சொல்லியிருக்காங்க, நீங்கள் போடுங்க.
நானா நான் எப்படியே போட முடியும்? அவி தானே போடணும்.
இல்லை, அம்மா என்கிட்ட ஒன்றும் சொல்லலை, பாலாட்ட தான் சொல்லியிருக்காங்க போட சொல்லி உங்களை. அதான் சொல்லிட்டு போகலான்ட்டு வந்தோம். நீங்கள் அம்மாவுக்கு பதிலாக போட்டுருங்க நந்தினிக்கு, நீங்களும் அத்தை தானே.
சரி, ஏன்னா போடுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எத்தனை மணிக்கு? மத்தியானம் ரெண்டு மணிக்கு. சரி, அப்போ மத்தியானம் சாப்பிட்டு போட்ட வேண்டியதானே. அப்படி போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். நந்தினி வீட்டில் சொல்லியிருக்கீங்களா நந்தினி வேகா போட்டு அங்கேயே போகிறாங்க? அதை அவியை தான் முடிவு பண்ணணும். அம்மா என்ன சொல்ல, அப்பாட்ட நம்ம பேசவே முடியாது.
அப்பா இவன்ட்டு சண்டை போட்டிருக்கலாம். அப்புறம் இவன் எப்படி யோசிக்கிறான்னு தெரிலல்ல. ஏ தர சொல்லியா நந்தினி எதுவும் சொன்னால?
அவளுக்கு அவங்க அம்மா அப்பா வர்றதில் விருப்பம் தான் இருக்குது.
நீ என்ன சொன்ன அவட்ட? ஆசைப்படுதாள் ஐயா, சொல்ல ஒரு வார்த்தை.
இத்த எனக்கு அதில் விருப்பமே இல்லை. அவங்க வர்றதுலையே சொல்கிறதுலையே எனக்கு எந்த விருப்பமும் இல்லை த. நான் அவ கேக்கா ஆசைப்படுதா என்ன செய்ய, அதான் நான் அவட்ட சொல்லிக்கான்னு சொல்லியிருக்கேன்.
என்னதான் இருந்தாலும் அவ பிள்ளை தானையா, அவ சொல்றதுக்கு நீ சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கலாமா? நீ ஒரு வார்த்தை போய் சொல்ல.
இல்லை த, தப்பாக எடுத்துக்காதீங்க. நான் போய் அங்கே போய் சொல்கிறதுல எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை. அவளுக்கு விருப்பம் இருந்தால் சொல்லட்டும், வந்தால் வந்துட்டு பார்த்துட்டு போகிறாங்க. நான் அதில் எதுவுமே சொல்லலை. ஆனால் நான் போய் கூப்பிட மாட்டேன்.
அவியலும் அப்புறம் எப்படியா வருவாவ, வருத்தப்படுவாவல்ல. நீ சொல்லாமல் எப்படி வருவாவ?
இந்த அவிகளுக்கு அவள் பிள்ளை பார்க்கணுன்னா வந்துட்டு போகிறாவ. நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஆனால் நானும் போய் கூப்பிட மாட்டேன்.
என்ன சுதா, உங்களுக்கே தெரியாத அப்பா காரணம் இல்லாததுக்கெல்லாம் சண்டை போட்டு வந்துட்டு அவனை தேவையில்லாமல் திட்டுது எப்போ பார்த்தாலும். அவனு எவ்வளோ நாள் தான் கேட்டுக்கிட்டு இருப்பான், அவளுக்காக தான் பொறுத்து பொறுத்து போகிறான். அவியலும் ஓவராக தான் திட்டுதாவ, இவனை சண்டை போடுதாவ. நம்ம ஏதாச்சும் சொன்னோம்னா கோவப்படுதாவ. அப்போ என்ன சொல்ல, நல்லா பாசமாக இருப்பான் மரும மருமவன்ட்டு. அவன் ஆசைப்பட்ட மாதிரியே தானே கட்டி கொடுத்துருக்கான் மருமவனுக்கு. மறுபடியும் ஏன் தான் சண்டை போடுதானோ தெரில. அவனுக்கு சொல்லையா வேணும். குடும்பத்தில் புருஷ பொட்டாடிக்குள்ள ஆயிரம் சண்டை வரதான் செய்யும். அதை நம்ம தலையிடக்கூடாது. அவியிலேயே பேசி சரி பண்ணி விடுவாங்க. அப்படி நம்மக்கிட்ட வந்தால் பேசி சமாதானப்படுத்தி தான் வைக்கணும். அதை விட்டுட்டு ஏன் தான் இவன் காரணம் இல்லாததுக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கானு. அவிய ரெண்டு பேருமே சண்டை போடல, இவன் ஏன் கோவப்படுதான்? அதைத்தான் சொல்லி புரிய வைக்கலான்னு பார்த்தா காது கொடுத்தா கேட்க மாட்டேக்கு. சரி பேரனும் பேத்தியே வந்த பிறகு சரியாயிரும். சரி நேரம் ஆயிட்டு எல்லாத்தையும் சொல்ல போகணும். சாயந்தரம் சீக்கிரம் வேற வரணும், வீட்டில் வேலை இருக்குது. வந்துருங்க என்ன போயிட்டாரோ சொல்லணுமா, நான் வாரேன். எதுவும் வேலை கிடந்தா சொல்லு சரியா? இல்லை நீ போயிட்டு வந்ததுக்கப்புறமா போனடி வாரேன். வீட்டில் போய் யார் இருக்கா நந்தினி கூட? பிரியா இங்கே தான் இருக்கா? அப்படியா, சரி சரி சரி, நான் வேணா போகிறேன் வேலையை முடிச்சுட்டு. ஆ சரிங்க அத்தை.
சரி நாங்கள் போயிட்டு வரோம்.
சரிம்மா, மெல்ல போயிட்டாங்க.
ம் சரிங்க அத்தை. சரி அக்கா கிளம்புவோமா?
சரிடா போவோம். எத்த வாங்கம்மா, நீங்களா வாங்க. வாங்கய்யா வாங்க, உட்கார வாங்க.
இருக்கட்டும் பரவாயில்ல.
இருங்கய்யா, நான் தண்ணி எடுத்து தரேன், காப்பி போட்டு தான் வாங்க.
இல்லை காஃபிலாம் வேண்டாம், நாங்கள் இப்போ தான் குடிச்சிட்டு வரோம் வீட்டிலேருந்து.
சரி உட்காருங்கய்யா, நேரம் ஆயிட்டு வீட்டில் வேற இன்னும் நிறைய வேலை கிடக்கு, வெளியே வேற இன்னும் சொல்ல போகணும். வீட்டில் எல்லாரும் எப்படியா இருக்காவ? நந்தினி எப்படி இருக்கா?
ம் எல்லோரும் நல்லா இருக்காங்க. நந்தினியும் நல்லா இருக்காங்க.
நந்தினிக்கு வளகாப்பு வச்சிருக்கோம் நாளை கழிச்சு மத்தியானம். இங்கே வந்துருங்கன்னு நான் சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தோம். சரி நான் கண்டிப்பாக வரணும். ஆனால் மருமக எங்களை அங்கெல்லாம் வர சொல்லிச்சு, மருமகன் வரேன்னு சொல்லிச்சு.
சொன்னான் சொன்னான் அவன் வரான்டா அங்கே இருடா அங்கே கேட்க மாட்டேங்கிறான். நான் என் தங்கச்சி வளகாப்பு வருவேங்க. பரவாயில்ல, நீங்கள் அங்கே சாமியாக கூட போய் இருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? சுகன்யா வர சொல்லுங்கள்.
சுகன்யா வர சொல்லுதையா, நாங்களும் இருக்கணும் வரணும் தான். ஆனால் மருமகன் தங்கச்சி வளகாப்பு பொய்யா ஆகணும், நீங்கள் இங்கே வாங்க. இங்கே அப்புறம் அவங்களும் வந்துட்டு போட்டு ஆசைப்படுதாவில்ல.
சரி இருக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவன் வாராம்லா, இருக்கட்டும். சரி நீங்கள் போயிட்டு வாங்க, சௌமியா கூட இருங்க. குட்டி பையனை நல்லா பார்த்துக்காங்க. உங்கள் பேரனையும் பார்த்த மாதிரி இருக்கும்ல.
ஆமாம், பார்க்கல அப்படி பார்த்தமா இருக்கும் அவனை.
சரி நாங்கள் சொல்லணும்னு தான் வந்தோம். சரி போயிட்டு வரோம்.
காபி கூட குடிக்காம போறியலையா?
இல்லை நாங்கள் இன்னும் ஒருத்தருக்கு சொல்லலை, டைம் வேறு இல்லை. எனக்கு ஒரு நாள் எல்லாத்துக்கும் சொல்லணும். வீட்லேயும் வேறு வேலை இருக்குது, அதுக்கு தான். இன்னொரு நாள் சாப்பிடுவோம் சரியா?
சரியா, நந்தினியை கூட்டு வா ஒரு நாள்.
ஆ சரி தான் கூப்பிட்டு வரேன்.
நந்தினியை கூட்டு போறியாமா இல்லை என் வீட்டில் விட்டுட்டு போறியா? பேசிட்டாவளா ஐயா வீட்டில்?
அவட்ட பேசுவாவ, என்கிட்ட பேச மாட்டாவ. நான் கூப்பிட்டு போயிடுவேன் அவளை.
சரி சரி சரியா, வருத்தப்படாத வரலன்னு.
இல்லை இல்லை அப்படியெல்லாம் ஒன்றும் நினைக்கல, நான் போயிட்டு வாங்க.
சரியா பார்த்துக்கா, அவளை கேட்டேன்னு சொல்லு.
சரி சொல்கிறேன்.
சரி அப்போ நாங்கள் போயிட்டு வரோன்னு சூரியன் வந்தாலும் சொல்லுங்கள், அவளை கண்டிப்பாக வர சொல்லுங்கள். சரிம்மா, கண்டிப்பாக அவளை வர சொல்லுங்கள். சரி
எத்த?
மருமவே வாங்கய்யா. வாமா, எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எப்படி இருக்கீங்க? மதன் எங்க? அம்மா எப்படி இருக்கு? அவன் காலேஜ் போய் வே வெளியே போயிருக்காவ. வாங்கம்மா உட்காருங்க, காய் போட்டு வரேன்.
இல்லைத்த காஃபியெல்லாம் வேண்டாம், நாங்கள் இப்போ தான் வீட்டிலேருந்து கிளம்பி வர சாப்பிட்டுட்டு.
ஜூஸ் வாங்கிட்டு வரட்டா? இருங்க, ஜூஸ் வாங்கிட்டு வரேன்.
அத்தை ஒன்றுமே வாங்க வேண்டாம்.
வந்த பிள்ளையில வெறும் வயிற்றோடய அனுப்ப முடியும், வாங்கிட்டு வரையா?
எத்த அப்படியெல்லாம் ஒரு ஃபார்மாலிட்டிஸும் வேண்டாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை விடுங்க. அப்புறம் ஃபோன் பண்ணேன்னா?
ஆமாம் பண்ணேன் ஐயா, காலைல பண்ணேன். சமயம் குழந்தை பிறந்துட்டாங்களா? தாய் பிள்ளை எப்படி இருக்காவ? நந்தினி எப்படி இருக்கா?
ரவி ரெண்டே நல்லா இருக்காவ, நந்தினி நல்லா இருக்கா?
சரிம்மா சொல்லுங்க. பிரியாக்கு இன்னும் பச்சை முடியலையா?
இல்லைத்தா பரிச்சை முடிஞ்சிருச்சு. நந்தினி நானும் இங்கே தானே இருக்கோம். அதான் மாப்பிள்ளை ஏற்கனவே இங்கே தான் தனியாக ஃபீல் பண்ணுவேன், நீங்களும் அங்கே வந்தீங்கன்னா ஊருக்கு போகும்போது கொண்டு விட்டுட்டு போங்கன்னா. இப்போ நந்தினிக்கு வேறு வளகா போய்க்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கோம்.
அப்படியாய்யா, சரி சரி. ஆமாம் தம்பி சொன்னான் காலையில் வளகாப்புமா போயிட்டாங்கன்னா கால் பண்ணி சொல்லுவான்னு சொன்னேன்.
கால் பண்ணி எப்படி சொல்ல முடியும், நான் தான் நேரில் வந்தோம். பிரியா வளகா போகிறதுக்காக இருக்கணும் நந்தினி துணைக்கு. நாங்கள் வேறு இப்போ வெளியில் வந்துருந்தோம்ல, வீட்டில் ஒருத்தர் இல்லை. மகேஷ் சுனில் காலேஜ் போயிடுவாங்க, மச்சான் வேலைக்கு போயிடும்ல, ஒருத்தர் வீட்டில் இல்லை. அதான் பிரியாலாம் அங்கே இருக்க சொல்லியிருக்கேன்.
சரி ஐயா இருக்கட்டும், இங்கே வந்து தனியாக தானே இருப்பான், எல்லாரும் கூடயும் ஒன்றா இருந்துட்டா வயசு பிள்ளைகளோட. சரி பேசிட்டு போட்டே இருக்கட்டியா.
வளகா முடிஞ்சோடனே நான் ஊருக்கு போகிறதுக்கு மொதல் நாள் கொண்டு விட்டுட்டு போகிறேன். என்ன வளகா முடிஞ்ச மறுநாள் கிளம்பலான்னு இருக்கும். அப்படி கிளம்புறதா இருந்தால் நான் காலைல கொண்டு வந்து விட்டுருவேன். என்ன பிரியாவை?
ஆ சரியா,
இங்கே எப்படி இருக்கா, சப்போர்ட் பண்ணுறாளா உங்களுக்கு?
அதெல்லாம் நான் செய்தேன் நான் செய்தேன்னு சொல்லுவாயா, செய்வா. அவளா எல்லா வேலையும் செய்தேன்னு தான் சொல்லுவாள். நான் தான் படிக்கவும் போயிட்டு வரேன் அப்படின்னு தான் நான் தான் செய்வேன். அவள் செய்வா, எல்லா வேலையும் செய்வாள். தம்பி அவள் வீட்டுக்கு வந்து எல்லா வேலையும் செய்தால பத்தியா?
நீ உன் வீட்டு போனால் எல்லா வேலையும் செய்துட்டு செய்த பிறகு என்ன அப்புறம் அவள் அவன் வீட்டுக்கு போனால் செய்வாள்?
நாங்களாம் முந்தைய வீட்டை செய்வோண்டா வேலை. அவள் என்னைக்கு நான் வீட்டில் வேலை செஞ்சா எல்லாரையும் வேலையாக விக்கிட்டு. நான் உன் பொண்டாட்டி தானே அவள் ரொம்ப பாடுபடுத்தினேன்.
சும்மா செய்வாள் அவள் தங்கச்சிக்காரி.
என்னை பற்றி டீட்டர் கலெக்ட் பண்ணதுக்கு தான், அதுக்கு தான் அந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்துருக்கா.
ரொம்ப வேலையாக பாடாவா?
இவளை எவன் செய்ய சொல்லுதான்? பேசாமல் இருக்க வேண்டியதானே, நீ செய்ய சொல்லிட்டு கோழி கொடுத்து செஞ்சானா செய்ய வேண்டியதான். சரி சொல்லு போவோம்.
சரி அத்தை வந்துருங்க என்ன, மாமாட்ட சொல்லுங்கள், மதுரையும் கூட்டு வாங்க என்ன, நாளை வச்சு மத்தியானம் வச்சுருக்கு.
அத்தை வந்துருங்கண்ணே, எல்லாரும் காலைல வந்துருங்க.
சரியா சரிம்மா வந்துடுறோம்.
சரி எனக்கு போயிட்டு வரேண்ணே.
சரியா போயிட்டு வாங்க.
ஏக்கா
என்னடா?
அக்கா நந்தினி சும்மா இருந்தானே ஒரு காப்பி மட்டும் போட்டு எட்டு வர சொல்லுக்கா.
சரிடா எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். அவள் தூங்குனானா இல்லை வேறு எதுவும் வேலை பார்த்தானா?
தூங்குனானா பிரியாட்ட போட்டு கொடுத்து விடா நீ.
ம் சரிடா.
அண்ணே
ஆ சொல்லுங்கள் தம்பி.
அண்ணே வெளியே வேலை முடிஞ்சா?
ஆ வெளியே கொஞ்சம் முடிஞ்சிட்டு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது. அந்த வாசல் போட்டு மீதி அடைக்கணும்.
ம் சரிண்ணா, அதை அடைச்சிருங்க. ஆனால் கார் போகிறதுக்கு கொஞ்சம் இடம் விட்ருங்க, அந்த அளவுக்கு இடம் விட்டுட்டு மீதி இறங்க சரிங்களா?
ஆ சரிங்க தம்பி.
என்ன சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோம் தம்பி, அதெல்லாம் சாப்பிட்டோம். காப்பிலாம் தந்தாங்க இப்போ தான்.
எதுவும் வேணும்னா நாங்கள் இல்லைன்னா நீங்கள் வீட்டில் அக்கா இருக்கா, தங்கச்சி இருக்கா பிரியா, அவட்டையும் கேளுங்க சரிங்களா, தருவாங்க. இல்லைன்னா எங்களுக்கு கால் பண்ணுவாங்க, நாங்கள் சொல்கிறோம். என்ன
ஆ சரி தம்பி.
நான் ஸ்டேஜ் ஒர்க்கு எப்போ பார்ப்பீங்க?
ஸ்டேஜுக்கு நாளை கழிச்சு காலைல பண்ணால் போதும்ல தம்பி. ஏன்னா காலையில் பண்ணால் பூ வச்சு பண்ணுறது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல மத்தியானத்துக்கு, அதுக்கு தான்.
சரிங்கண்ணா, ஆனால் டைமுக்குள்ளே மத்தியானத்துக்குள்ளே முடிச்சிருங்க. நான் காலையில் கொஞ்சம் சீக்கிரம் வேலையை ஆரம்பிச்சிருங்க சரிங்களா? சீக்கிரம் முடிச்சிருங்க, இல்லைன்னா லேட் ஆகிடக்கூடாது.
அதெல்லாம் சொன்ன நேரத்தில் கரெக்டாக இருக்கும் தம்பி, டென்ஷன் எடுக்காதீங்க.
ம் சரிண்ணா. சேரெல்லாம் வந்துருச்சுல்ல எப்படி?
ஆ சேர்லாம் வந்துட்டு தம்பி.
அதுக்கு துணி மாட்டி வச்சுருங்கண்ணா.
அதெல்லாம் க்ளீனாக இருக்கும் தம்பி, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க.
சரிங்கண்ணா. வந்த ஆட்கள் நிற்கிற மாதிரி சேர் இல்லைன்னு சொல்லிடக்கூடாது, புரியுதா? எவ்வளோ வேணுமோ எடுத்துகிட்டு வந்து போட்டுருங்க என்ன, இல்லைன்னு மட்டும் யாரும் நிற்கக்கூடாது.
ம் சரிங்க தம்பி.
சரிண்ணா, போய் வேலையை பாருங்கள். எதுவும் தேவைன்னா தயங்காமல் சொல்லுங்கண்ணா, என்ன வாங்கிட்டு வந்து தரேன்.
ஆ சரிங்க தம்பி.
சரிண்ணா, போய் வேலையை பாருங்க.
ஆ சரி தம்பி.
மாமா
வாங்க மேடம். மிஸ் என்ன பண்ணுறீங்க?
என்ன பண்ணாங்க? கிச்சனில் வேலை பார்த்தாங்க.
கிச்சனில் வேலை பார்த்தீங்களா? என்ன வேலை?
சுனிலும் மகேஷும் வந்துட்டாங்கல்ல, அவங்களுக்கு காஃபி போட்டு கொடுக்கணும்ல, ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு இருந்தேன்.
அப்படியா? என்ன பண்ணீங்க? எனக்கு கிடையாதா?
பஜ்ஜி போட்டு கொடுத்தேன்.
எனக்கு எங்கேன்னு தான் கேட்கேன்.
கொண்டு வரலையா? நீங்கள் காஃபி மட்டும் தானே கேட்டீங்க.
அப்படியா? கேட்டால் மட்டும் தான் கிடைக்குமா?
கேட்காததும் கிடைக்கும், ஆனால் சாப்பிட மாட்டீங்கல்ல, அப்புறம் என்ன?
சரிங்க மேடம். காப்பி குடிச்சாமா?
இல்லை, அவங்கள்ட்ட பேசிட்டே இருந்தேன். அப்புறம் தான் இப்போ அக்கா வந்து சொன்னா காஃபி கேட்டீங்கன்னு. அந்த அளவுக்கு காஃபி ஊற்றிட்டு வந்திருக்கேன். நான் பிறகு குடிச்சுக்கிறேன், நீங்கள் குடிங்க.
அப்போ உங்களுக்கு சேர்த்து எட்டு வந்துருக்கலாம்ல. சரி கொஞ்சம் குடி, குடிச்சிட்டு தான்
வேண்டாம், வீட்டில் இருக்குது, நீங்கள் குடிங்க. நான் அப்புறம் நான் குடிக்க மாமா.
சொன்னதை செய்யணும். குடி.
என்னங்க குடிங்க. என்ன மாமா எல்லாருக்கும் சொல்லியாச்சா?
இங்கே பக்கத்தில் இருக்கவங்களுக்கு சொல்லியாச்சு, தூரமாக இருக்கவங்களுக்கு கால் பண்ணி சொல்லியிருக்கேன்.
உங்கள் பெரியப்பா வீட்டுக்கு?
கால் பண்ணி சொல்லிட்டேன்.
சரி, ஏன் வெளியே நின்றியே உள்ள வரல?
சும்மா இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். எப்போ முடியும் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு இருந்தேன். நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
பிடிக்கலைன்னா சொல்லுங்கள், மாற்ற சொல்லுவேன்.
இங்கே இருக்கடா நல்லா இருக்கு. சரி உள்ளே வாங்களேன்.
உள்ளே வரவா? உள்ளே வந்து என்ன தர போகிறீங்க?
வேறு ஸ்நாக்ஸ் வேணுமா சொல்லுங்க, பண்ணி தரேன்.
வேண்டாம், சும்மா கேட்டேன். கொழுந்த ஒன்றும் சொல்லலையா?
அவனுக்கு சந்தோஷம் தானே.
உன் கொழுந்தங்கிட்ட நீ ஒன்றும் கேட்கலையா?
அவங்ககிட்ட இப்போ என்ன கேட்க? அவன் வேலைக்கு போன பிறகு கேட்பேன்.
விவரம் தாண்டி.
இப்போ வாங்கி தருவான். ஆனால் நீங்கள் சொல்லுவியே ஏன் பைசா தானே டிம்பியே.
ம் பரவாயில்ல பரவாயில்ல, உன் குழந்தை விஷயத்தில் நல்லா தான் யோசிக்க.
ஆமாம் என் குழந்தல்ல.
ம் இப்போ குழந்தைனா அப்போ என்ன சொன்னேன்? கூட்டி கொண்டு விட மாட்டக்கான்னு கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
அதான் அவன் சொல்லிட்டானா, நீங்கள் அண்ணன் லவ் பண்ணுறீங்கன்னு சொல்லியிருந்தீங்கன்னா நான் கூட்டி கொண்டு விட்ருப்பேனே.
நீ லவ் பண்ணுறேன்னு சொன்னாலும் கொண்டு விட மாட்டான். நான் உன்னை விரும்புகிறேன்னு தெரிஞ்சால் தான் கொண்டு விடுவான்.
எதுக்கு மாமா?
பின்ன நீ லவ் பண்ணுறதுனால என்னோடய ரியாக்ஷன் என்னன்னு தெரியாதுல்ல உனக்கு. நான் ஒருவேளை உன்னை லவ் பண்ணேன்னு சொன்னால் ஒரு ரியாக்ஷன் இல்லைல்ல உனக்கு. ம் நான் உன்னை விரும்புகிறேன்னு சொன்னேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அவனுக்கு தெரியும்ல உன்னை உள்ளன்னு அடி உள்ளன்னு
நீங்கள் என்கிட்ட பேசுகிறதையாட்டு சொல்லியிருந்துருக்கலாம்.
சொல்லியிருக்க வேண்டியதுதானே.
நீங்கள் எப்போ இப்படியே சொல்லுங்கள், செய்ய வேண்டியதானே சொல்ல வேண்டியதானே. ஒன்றுமே பண்ணாத கேட்காத சொல்லாதன்னு சொல்லி வச்சுக்கிட்டு இப்போ எல்லாம் சொல்லு கேளுன்ட்டு
நான் கூட என் மட்டும் நல்லா படிக்கலை, ரேங்க் ஹோல்டர், நல்ல மெச்சூரிட்டி இருக்கும்னு நினச்சேன், எல்லாம் தெரிஞ்சிருப்பான்னு நினச்சேன். இப்படி ஒரு கூறுகடை குப்பையாக இருப்பான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. படிப்பை தவிர ஒன்றும் கிடையாது.
இருக்கு.
என்ன இருக்கு?
ஆமாம் என் மாமா என்கிட்ட பேசாமல் தானே இருந்துச்சு. இப்போ என் மாமா என்னைய கல்யாணம் பண்ண வச்சுட்டேன்ல,
ரொம்ப பெரிய சாதனை தான்.
இது போதும்.
சரி, வேறு ஏதாச்சும் ஆசை இருக்காமா சொல்லு.
பவி எப்போ வருவா? அவள் எப்போ ட்ரெஸ் எடுத்துகிட்டு வந்து நான் எப்போ ப்ளவுஸ் அடிக்கேன்?
ஏ ஆமாம், என்ன அவன் அன்னைக்கு காலையில் தானே வருவா, மதியத்துக்குள்ளே அடிச்சிருவாங்களா?
ஃப்ரீயாக இருந்தால் அடித்து கொடுத்துருவாங்க. ஆனால் நிறைய துணி இருந்தால் எப்படி அடித்து கொடுப்பாங்க
என்ன பண்ணலாம் ஐடியா சொல்லு.
தெரியலையே என்ன பண்ண. ஆனால் கல்யாண சிலையை தான் வளகாப்பு கொடுப்பாங்க.
அப்புறம் ஏக்கு சேலை கேட்டேன். நான் கூட புதுசாக தான் கொடுக்கணும் போலன்னு நினச்சேன்.
எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிறீங்களா? இதெல்லாம் தெரியாதா?
லூஸ், உனக்கு என்ன தேவைங்கிறத நான் தெரிஞ்சு வச்சுக்குவேன். இந்த எல்லாத்துக்கும் என்ன தேவை அது வேணுங்கிறத நான் கேட்டு செய்வேன். அதுக்கு சரி, இதெல்லாம் நான் எப்படி தெரிஞ்சுக்கேன்? வீட்டில் அம்மா இருக்காங்க, அக்கா இருக்காங்க. இந்த விஷயத்துக்கு லேடிஸ் விஷயத்தை தெரிஞ்சு நான் என்ன செய்ய? உன்னோட தேவை எல்லாத்தையும் நான் தெரிஞ்சு தான் வச்சுருக்கேன். அதில் ஏதாச்சும் ஒன்று குறை வச்சுருக்கேனா? இல்லை இல்லை. அப்புறம் என்ன
ஆமாம்
சொல்லு, என்னாச்சு ஏக்கிலுக்கு?
ஆமாம் வளையலெல்லாம் வாங்கிட்டீங்களா என்ன?
இல்லை, நாளைக்கு அக்காவை கூப்பிட்டு போய் தான் எல்லாம் வாங்கணும். என்ன?
ஆமாம் வளகாப்பு வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா ரெண்டு வளையல் வெத்தலை பாக்கு அதுக்கப்புறம் குட்டியாக பிளேட் போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் இதை வாங்குவீங்களா?
அப்படியா? எல்லோரும் கொடுப்பாங்களா என்ன?
ஆமாம் சின்னமாக குடம் மூடுற மாதிரி இருக்கும், சின்னதாக.
எங்கள் அம்மா நிறையா வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சரிப்பா, அதுக்கு என்ன சொல்ல வர?
நீங்கள் வாங்குவீங்களா என்னன்னு கேட்கேன்.
எல்லா வீட்லையும் கொடுத்தா தான் அக்கா வாங்குவாள். இப்போ உனக்கு என்ன செய்யணும் அதை சொல்லு.
இல்லை, எல்லா வீட்லேயும் சின்னதாக கொடுக்காங்க, நீங்கள் கொஞ்சம் பெருசாக கொடுத்தானா.
சரி கொடுப்போம்.
பைசா இருக்கா?
பைத்தியமாக நீ நந்தினி, என்ன கேள்வி கேட்க நீ? அஞ்சு வருஷம் வேலை பார்த்துருக்கேன், புரியுதா புரியல உனக்கு? நீ ப்ளஸ் டூ படிக்கும்போது நான் போயிட்டேன், அது ஒரு வருஷம். நீ டிகிரி மூணு வருஷம், அதுக்கப்புறம் ஒரு வருஷம், அஞ்சு வருஷம்கிட்ட வேலை பார்த்துருக்கேன். அதில் கார் மட்டும்தான் வாங்கியிருக்கேன், புரியுதா? மேலே ரெண்டு ரூம் எடுத்திருக்கோம், அவ்வளோதான். இது எல்லாம் என் கையில் தான் இருக்குது. ஏன்னா ஒரு வருஷம் சம்பளம் காலியாக இருக்கும். ஏன்னா நம்ம கல்யாணத்தோட கொஞ்சம் காலியாகிடுச்சு, இப்போ பிரியா கல்யாணத்தோட கொஞ்சம் செலவாயிடுச்சு. பிரியா கல்யாணத்தோட உங்கள் அண்ணன் ரெண்டு பேரும் பாதி போட்டானுங்களா, பின்ன உங்கள் அண்ணன் கல்யாணத்தோட கொஞ்சம் செலவு பண்ணேன், அவ்வளோதான். பைக்கும் உங்கள் அண்ணன் தான் எடுத்துருக்காங்க. வேறு நான் என்ன செஞ்சேன்?
அப்போ படிப்பு செலவுக்கெல்லாம்?
அது பீஸ் நான் கட்டினேன், இப்போ செலவுக்கு அவனை தான் கொடுத்துட்ருக்கானே ரெண்டு இடத்துக்கும்.
அப்போ நிறைய வச்சுருக்கீங்களா? அப்போ எனக்கு தர வேண்டியதானே?
வாங்கிக்காங்க. உனக்கு எவ்வளோ வேணும்னு சொல்லு, நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்தேன்.
வேண்டாம் வேண்டாம், சும்மா கேட்டேன்.
சொல்லு எவ்வளோ வேணும்? ஒரு லட்ச ரூபா போட்டு விட்டா?
எப்போ அவ்வளோ பைசாவா? மயக்கமாக வந்துடும், எனக்கு வேண்டாம்.
பைத்தியம், ஏன் எப்படி சொல்லுவேன்?
இவ்வளோ பைசாவா மாமா?
சரி, என் அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குன்னு தெரியுமா?
தெரியாது, சொல்லுங்களேன்.
வேண்டாப்பா, சொன்னேன்னா இப்போ கீழே விழுந்துருவேன் மயக்க மாட்டு.
சும்மா சொல்லுங்கள்.
வேண்டாம் விடு. பைத்தியம், மாதம் ரெண்டு லட்ச ரூபா சம்பளம் எடுக்கேன்.
எப்படி
ஏன்னா வெளியே போய் சொல்லிட்டு இருக்காத, புரியுதா?
எல்லோரும் கேட்பாங்கல்லாம்?
கேட்டாங்கன்னா ஒரு எண்பது இல்லை ஒன்றும் சொல்லு. சொல்கிறத பற்றி ஒன்றும் இல்லை, அவங்க ஏதாச்சும் நினைப்பாங்க இவ்வளோவான்னு. அதுக்கு தான் சொன்னேன் படிங்க, ஆனால் வேலைக்கெல்லாம் போக வேண்டாம். நாங்கள் வேலை பார்க்குறதே அங்கே நிறைய இருக்குது, அதே செலவு பண்ண முடியல மாதத்தில். இதில் நீங்கள் வேலைக்கு போய் என்ன பண்ண போகிறீங்க?
நம்ம குட்டீஸ் அந்த காணதில்.
அதுக்கு நீங்கள் வேலைக்கு வரீங்களா? அதுக்கெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோம், டென்ஷன் எடுக்கக்கூடாது.
அப்போ அங்கே உள்ள காரு?
அங்கே உள்ள காரை உங்கள் அண்ணன் மாமா எடுத்து வச்சுருக்கோம்.
அப்போ இங்கே இருக்க ரெண்டும் நீங்களே எடுத்தீங்க?
இல்லை, சின்னது நான் தான் எடுத்தேன், பெருசு இப்போ தானே எடுத்தோம், இடம் காணாதுன்ட்டு எல்லோரும் போக முடியாதுன்ட்டு. இல்லை உங்கள் அண்ணன் பாதி நான் போட்டேன்.
இப்படி தெரிஞ்சிச்சுன்னா எங்கள் அண்ணன் சொல்லியிருப்பேனே, ஏன்னா நீ பெரிய கார் எட்டுவா நான் அதில் வரேன்னு.
ஏய் க்ளூஸ் அப்படி சொல்லுதேன்.
இல்லை, நீங்கள் என்னை கூப்பிட வந்தீங்களா? அப்போ நான் காரில் வரமாட்டேன்னு சொன்னோம்ல. அப்போ நான் என்ன சொன்னேன்? உங்கள் காருன்னு சொன்னோம்ல. இந்த கார் நீங்கள் தான் எடுத்திருக்கீங்க, ஆனால் அந்த கார் எங்கள் அண்ணன் எடுத்துருக்காம்ல.
ஆ சொல்லுதம்ல, உன் விஷயத்தில் மட்டும் தான் நீ கரெக்டாக இருப்ப.
இங்கே இனிமேல் அந்த கார் தான் எடுத்துகிட்டு போனேன்னே.
தோல் பிஞ்சு போகும் பார்த்துக்க. ஒரு ஆளுக்கு பெரிய காரு, ஏன் இந்த காருக்கு என்ன? இப்போ நீ உங்கள் அண்ணனு தங்கச்சி இல்லை, ஏன் மட்டும் நினப்பு இருக்கட்டும்.
எப்போ பார்த்தாலும் இப்படியே தான் சொல்லுவீங்க, போங்க. ஆமாம், நல்லா அழகான தாம்பளத்தட்டாக கொடுங்க.
அப்புறம் வேறு?
அப்புறம் அதில் டேட்டு போட்டு நம்ம ரெண்டு பேரையும் அடிச்சிருங்க மாமா.
சரி பண்ணிடுவோம், போதுமா? அங்கே போயிட்டு நான் உனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறேன், எது நீயே செலக்ட் பண்ணு, அதிலே வாங்கிடுவோம். சரியா?
ம் சரி. அப்படியே அது கூட எனக்கு பிடிச்ச ஸ்வீட் வைக்கணும், என்ன சாக்லேட் வைக்கணும்.
வேறு என்ன வைக்கணும் சொல்லு.
கிண்டல் பண்ணாதீங்க.
பைத்தியம், கிண்டல் பண்ணல, உண்மையை தான் சொல்கிறேன். சொல்லு வேறு என்ன செய்யணும்?
போதும், ஸ்வீட்டு சாக்லேட் போதும்.
ம் சரி பண்ணிடுவானே.